Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சத்துமாவு தோசை தான் பார்க்க போகிறோம். சத்துமாவு தோசைனா நீங்கள் வந்துட்டு நம்ம அந்த சத்து மாவே ரெடிமேடாக கிடைக்குமே அதில் செய்ய போகிறோம்னு நினைக்க வேண்டாம். நம்ம எல்லாத்துலேருந்தும் ஒரு ஒரு டம்ளர் அளந்து சேர்த்து அதை ஊற வச்சு நம்ம ரெகுலர் எப்படி தோசை செய்வோமோ அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம விஜய் ஆண்டியோட ரெசிபி, நாகர்கோயில் ரெசிபின்னு சொல்லலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இட்லி அரிசி ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். அடுத்து கம்பு ஒரு டம்ளர், கேழ்வரகு ஒரு டம்ளர், அடுத்து சோளம் ஒரு டம்ளர். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். உளுந்து ஒரு டம்ளர், அதை வந்து தனியாக ஊற வச்சுக்கலாம். இப்போது உளுந்து அரிசி ரெண்டுமே நல்லா கழுவி வச்சு எடுத்துட்டேன். இப்போது உளுந்து அரிசி ரெண்டுமே தனித்தனியாக நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து ஊறினதுக்கப்புறம் நம்ம மாவு அரைச்சிக்கலாம்.
இப்போது இந்த உளுந்து அரிசி இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா ஊறிடுச்சு இந்த உளுந்து அரிசி. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து உளுந்து தான் போட்டு அரைச்சிக்கிறேன், அதுக்கப்புறம் தான் அந்த அரிசியை போட்டு அரைச்சிக்கலான்னு சொல்லி வச்சுருக்கேன். அதனால் முதல்ல வந்து உளுந்தை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைப்போம் இல்லையா, அதே மாதிரி அரைச்சிக்கலாம். உளுந்து இப்போது நல்லா அரைஞ்சிடுச்சு. அடுத்து வந்து இந்த அரிசியை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு இதுவுமே நல்லா ஊறிடுச்சு. நம்ம வந்து அரைக்கிறது மட்டும்தான் பேலன்ஸு. ஸோ இப்போ வந்து இந்த இதை வந்து நம்ம பொறுமையாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பும் நான் இதே இதுலேயே சேர்த்து தான் அரைச்சிக்கிட்டேன். நம்ம மாவாக அரைச்சி கூட தனியாக கூட கலந்துக்கலாம், ஆனால் நான் வந்துட்டு இதுலேயே சேர்த்து அரைச்சிட்டேன். மாவு பாருங்கள் நல்லா சூப்பராக அரைஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு நான் வந்து மாவை அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து அள்ளிடலாம் நம்ம மாவை. மாவு இப்போது அரைச்சி உளுந்து அரிசி ரெண்டுமே அரைச்சிட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். நம்ம வழக்கமாக இட்லிக்கு எப்படி புளிக்க விடுவோமோ அதே மாதிரி மாவு வந்து அரைச்சி புளிக்க விட்டுட்டு காலையில் எடுத்து நம்ம தோசையாக இதை வந்து சுட்டுக்க வேண்டியதான். நைட்டு கரைச்சி வச்ச மாவு சூப்பராக புளிச்சு வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், அழகாக புளிச்சு வந்துடுச்சு, பொங்கி வந்திருக்கு. இப்போ வந்து மாவை கொஞ்சம் நல்லா அடிச்சுட்டு நம்ம தோசையை ஊற்ற வேண்டியதுதான். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடிச்சுக்கலாம்.
கல் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து தோசையை ஊற்றிக்கலாம். இப்போ தோசை வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இன்னொரு தோசையும் போட்டுடலாம்.
சுட சுட சூப்பராக sathumau dosa ready ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு வெங்காய சட்னி வந்து ரொம்ப காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். இது ஒரு ஹெல்த்தி ரெசிபியும் கூட. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.